Hi hello guys, welcome back to our channel VGM VLOGS. இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து வெளியில தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். குரோம்பேட்டில் வந்து பிரணாவ்ஸ் மெஸ்ஸுன்னு ஒன்று இருக்குது உங்களுக்கு, ஆந்திரா மெஸ் இது. ஸோ அங்கே தான் வந்து ஃபுட்டு வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ ஆர்டர் வந்து ஆன் the வேல இருக்குது. ஸோ அது வந்தவொடனே என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன். மேக்ஸிமம் அவங்க என்னென்ன நான் இது சொமேட்டோ ஆப்பில் தான் போட்டிருந்தேன். ஸோ அவங்க என்னென்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா சிக்கன் குழம்பு ப்ளஸ் அதில் பீஸ், அண்ட் then fish குழம்பு ப்ளஸ் பீஸ், அண்ட் then பார்த்தீங்கன்னா வெஜ்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு, அப்பளம், ஸோ இதெல்லாம் தான். ஸோ வந்தோடனே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மெஸ் நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ உங்களுக்கு ஸோ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறது சொல்கிறேன். ஆர்டர் வந்தோடனே தொடர்ந்து வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். கைஸ், ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்துருச்சு. ரொம்ப டிலேயில் தான் வந்திருக்கு நான் சொன்ன போல். ஸோ இது என்ன உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனானா லீஃபோட தராங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். பனானா லீஃபில் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்ல விஷயம் உங்களுக்கு. ஸோ இப்போ மீல்ஸ் என்னென்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன், தொடர்ந்து பாருங்கள். கைஸ், டிஷ்ஷஸ் வந்துருச்சு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்கான்னு உங்களுக்கு சொல்கிறதுக்காக அப்படியே ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லார்ஜ் சைஸ் எல்லாம் ஒன்று கொடுத்துருக்காங்க, நல்லா தாராளமாகவே சாப்பிட்லாம். அந்த ரைஸ் நல்லா சூடாக இருக்குது. அந்த அப்பளம், அப்புறம் பார்த்தா முட்டை குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார், மீன் குழம்பு, அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கோடா, அப்புறம் இது வந்து மோர் குழம்பு, அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா பொரியல் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. And then rasam, and then இப்போ ஆந்திரா அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நெய்யும் பொடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆந்திரானாலே ஃபேமஸ் அதுதான். ஸோ இதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே ஓப்பன் பண்ணி நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொன்றா எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பருப்பொடியும் நெய்யும் நான் சாப்பிட்டு பார்க்குறேன். ஸோ ஆந்திரா அப்படின்னாலே ஃபேமஸ் வந்து பருப்பொடி தான். ஸோ ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ நம்ம வீடியோக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டிஸ்பிளே பண்ணி பண்ணால் லைட்டாக சூடு ஆறிச்சு. பட் நான் ரிசீவ் பண்ணும்போது நல்லா சூடாகவே இருந்தது. ஸோ ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்குது. நல்லா கைக்கு தொடும் போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மெல்லிசாக இருக்குன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ கலரும் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பைட் நான் போகிறேன் உங்களுக்கு. ஓகே, பொடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செட்டிலாக தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரம், அந்த ஸ்பைசினஸ் வந்து இதெல்லாம் ஃபீல் பண்ண முடியல. ஸோ வந்து ஒரு மைல்டான ஒரு பருப்பொடி உங்களுக்கு எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓகேவாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்னொரு பைட் போயிடலாம்.
லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். Then next வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் குழம்பு இருக்குது. ஸோ அதை ட்ரை பண்ணிடுறேன். சிக்கன் குழம்பு பார்க்கவே நல்லா டெம்ட்டாக இருக்குது. ஸோ ஸ்மெல்லு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்தது. ஸோ உங்களுக்கு பேக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும் போதே அந்த சிக்கன் ஸ்மெல்லோட வாசனை வந்து நல்லா வந்தது. ஸோ பீஸோட இருக்குன்னாங்க, நான் ஒன்றும் பீஸ் ஆட் பண்ணல. ஸோ ஃபஸ்ட்டு போய் போயிடுறேன் சிக்கன் குழம்பு. சாரிங்க, ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. சிக்கன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது உங்களுக்கு. ஸோ மீன் குழம்புல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீனோட வாசம் நல்லாவே உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஸோ லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புளிப்பு உங்களுக்கு நல்லா தெரியுது உங்களுக்கு. ஸோ மெயினாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு நம்ம சாப்பிட்டோம் மீன் குழம்பு அப்படின்னா அதோட ஃப்ளேவர் நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் அதுக்கான சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ கண்டிப்பாக இது வந்து நல்லாவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்கோடா இருக்குது. ஸோ பக்கோடா சாப்பிட்டுறேன். பக்கோடா நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குது. ஸோ இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக எதாவது பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேபி அது கூட டிலேக்கு காரணமாக இருக்கலாம். ஏன்னா அதுதான் அவங்களும் சொன்னாங்க நான் கேட்டதுக்கு. ஸோ நல்லா வந்து கிறிஸ்பியாகவே இருக்குது பக்கோடா. உங்களுக்கு யாருக்கு பிடிக்குமோ பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொரியல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கேபேஜ் அண்டு கேரட் ரெண்டும் போட்டு பொரியல் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லது உங்களுக்கு. ஸோ மறக்காமல் எடுத்துக்கோங்க. நல்லா இருக்குங்க. ஸோ மெயினாக மீன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கீங்க. நான் கூட எப்படி இருக்கும்னு நினச்சி தான் போட்டேன். ஏன்னா இது வரைக்கும் போட்டதில்லை, ஃபஸ்ட்டு டைம் அப்படிங்கிறதுனால. பட் டேஸ்ட் சாப்பிட நல்லா இருக்குது. இன்னொரு பைட் போயிடுறேன். குட். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நான் சாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்கிறது ரிவ்யூ சொல்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஸோ ரிவ்யூ முடிச்சுட்டு மொத்தமாக வந்து காலி பண்ணிடுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் இருக்குது. ஸோ அது போயிடுறேன். ஸோ சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைல்டாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்டரியாக தான் இருக்குது, ரொம்ப திக்னஸாக இல்லை. பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். யா, நான் சொன்னது தான் உங்களுக்கு. பட் சாம்பார்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக மைல்டாக வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணால் நீங்கள் வீட்டில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டில் தான் நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னால கவலையே இல்லை. பட் மீன் கம்பேர் இப்போ நான் சாப்பிட்ட வரையும் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வந்து ரொம்பவே டாமினேட் பண்ணிச்சு. ரொம்ப ஏன்னா உங்களுக்கு சிக்கன் குழம்பு இருக்குது. ஸோ ஆக்சுவலாக முட்டை வந்து சிக்கன் குழம்பே போட்டிருக்காங்க. ஸோ நல்லா ஒரு பெரிய சைஸ் முட்டை. அதான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பீஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஒரே ஒரு பீஸ் தான் உள்ளே போட்டிருக்காங்க. ஸோ பெருசாக இல்லை. Okay, let's try chicken. Okay, chicken குழம்பு பார்க்க நல்லா இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர்ட் டு மீன் குழம்பு இது வந்து கொஞ்சம் திக்னஸாகவே இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா தெரியுது. ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்றேன்.
இவங்க எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் மைல்டாகவே போட்டிருக்காங்க. மேபி அங்கே ரெஸ்டாரண்ட் வரவங்க சில பேர் வந்து உப்பு கம்மியாக சாப்பிட்லாம் அப்படியே ஒரு மென்ஷனில் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. பட் எந்த ரெஸ்டாரண்ட்லையும் எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த அளவுக்கு கம்மி நான் பார்த்ததில்ல. பட் நோ ப்ராப்ளம், நீங்கள் வீட்டில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு ஐ மீன் உப்பு போட்டு சாப்பிட்டுக்கலாம். பீஸை சாப்பிட்ருவோம். ஓகே, பீஸ் வந்து பார்த்தா நல்லா சாஃப்டாகவே வந்து வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு, கையில் ப்ரெஸ் பண்ணும் போதே வந்து நல்லா உங்களுக்கு வருது. ஸோ பீஸ்லாம் நல்லாவே வந்திருக்குங்க. ஸோ வந்து அதெல்லாம் எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. ஜஸ்ட் இது ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, சொன்ன மாதிரி உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குது. மோர் குழம்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ட்ரை பண்ணுறேன். நல்லா திக்காகவே இருக்குது. ஸோ நல்லா கெட்டியான தயிரில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். யா, நல்லா இருக்குங்க. இவங்கள்ட்ட வெஜ்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸப்ட் சாம்பார் தவிர இது எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ரைத்தோட குவான்டிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக 2 பேர் சாப்பிட்லாம். ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 215 தான், உங்களுக்கு 215 ரூபா தான். ஸோ தாராளமாக 2 பேர் சாப்பிட்லாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவே அதிகம். ஸோ நானே வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வச்சிருவேன். நெக்ஸ்ட் வந்து ரசம் ஊற்ற போகிறேன். ரசம் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பருப்பு இல்லாத ரசம் போல தான் தெரியுது உங்களுக்கு பார்க்கும்போது. ஸோ ஃபஸ்ட் பைட் போய்ட்றேன். ரசம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தாங்க இருக்குது. ஸோ புளிப்பு வந்து நல்லாவே தெரியுது ரசத்தில். ஸோ அதனால் ரசம் வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ நான் இது எல்லாமே முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து டீட்டெயில் ரிவ்யூ உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி சாப்பாடு வந்து 2 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக 215 ரூபாய்க்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு நிறையாவே இருந்தது. பட் வந்து உங்களுக்கு ஓவரால் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான மீல்ஸ்லாம் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஆந்திரா மீல்ஸ் அப்படின்னு ஒன்று நல்லா காரசாரமாக வந்து நல்லாயிருக்கும் அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சொல்லுவேன். மீன் குழம்பு மட்டும் எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் சாப்பிட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 out of 10 தருவேன். ஸோ அது நல்லா இருந்தது. அதை தவிர இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக தான் இருந்தது சாப்பாடு. ஸோ உங்களுக்கும் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பிங் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சேனல் வந்து ஃபுட் ரிவ்யூ வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஃபுட் ரிவ்யூ மறுபடியும் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கேப்பு உங்களுக்கு இல்லாதனால மட்டும்தான் வந்து என் சைடு டைமும் இல்லை. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கேப் விட்டு விட்டு வந்து வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வருது. ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக இதே போல் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் இதே ஃபுட் ரிவ்யூ ஆர் டூரு ஏதோ ஒன்றுத்தில் மறுபடியும் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். Until then bye from Shankar. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. ஓகே.